அன்பை புரிய வைப்பதற்கு கெஞ்சி மன்றாடி காலில் விழாதீர்கள். அதை புரிந்தவர்கள் தானாகவே எடுத்துக்கொள்வார்கள். தேடி தேடி போய் கொடுப்பதற்கு அது கடன் அல்ல. இன்னொருவரிடமிருந்து பறிப்பதற்கோ அபகரிப்பதற்கோ உகந்த பொருள் அது அல்ல. உண்மையான அன்பு எந்த சூழ்நிலையிலும் விட்டு போகாது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் நடிக்க முடியாததால் பொய்யான நேசம் விரைவில் அகப்பட்டுவிடும். அன்பை புரிய வைப்பதற்கு வார்த்தைகள் கூட தேவையில்லை. பிடித்திருக்கிறது என்பதற்காக யாரும் மேலதிக விளக்கம் கொடுக்க முனையாதீர்கள். நேசம் என்பது எந்த எதிர்பார்ப்புகளும் அற்றது. சிலரிடம் மட்டுமே அது நினைவுகளோடு வாழ்கிறது. தவிப்பு என்பது இரண்டு பக்கமும் இருக்க வேண்டியது. ஒருவர் அனுபவித்தால் அது முட்டாள்தனமானது. எவ்வளவு வேண்டுமானாலும் அன்பை அள்ளி கொடுங்கள், ஆனால் திணிக்காதீர்கள். புரிந்து கொள்ளாதவர்களிடம் அன்பை வெளிப்படுத்துவது உங்களை நீங்களே ஏமாற்றுவது போன்றது.